வணக்கம் தோழர்களே, welcome to Hindu myth. முன்னர் இங்கு அண்டம் என்ற ஒன்று இல்லை, காலமும் இருக்கவில்லை, ஒளியும் இல்லை, இருளும் இல்லை. பிரம்மம் ஒன்றே தன்னை நிகழ்த்திக் கொண்டு இருந்தது. விளையாட்டாக முக்காலத்தை உருவாக்கி அதனை ஐந்து தலை நாகத்தின் மீது vishnu என்ற ஒரு தெய்வத்தை பிறக்க செய்தது. அவனின் நாபியில் இருந்து உதித்த தாமரை பூவில் பிரம்மன் என்ற தெய்வத்தை பிறப்பிக்க செய்தது. தான் எங்கிருந்து வந்தோம் என்பதை அறிய ஆவல் கொண்ட பிரம்மாதான் அமர்ந்திருந்த தாமரை மலரின் தண்டை பிடித்துக் கொண்டு இறங்கினார். பல காலம் கடந்து vishnuவை வந்தடைந்தார். vishnuவை வணங்கி பிரம்மா கூறினார், தந்தையே, என்னை தாங்கள் படைத்ததின் காரணம் என்ன என்றார். அதற்கு vishnu, நான் அறியேன் மகனே, எனக்குள் இருந்த ஒன்று உன்னை படைக்க எனக்கிட்ட ஆணையால் உன்னை படைத்தேன் என்றார். பிரம்மா, உங்களுள் இருந்து ஆணையிட்டது யார்? நம்மை விட பெரியதா அல்ல உங்களுக்குள் இருப்பதால் உங்களை விட சிறியதா என்றார். அறியேன் மகனே, அதனை புரிந்து கொள்ளதான் இத்தனை காலம் நான் இங்கு யோகநித்திரையில் தவம் செய்து வருகிறேன் என்றார் vishnu. தந்தையே, உங்களுள் இருந்து என்னை படைக்க சொல்லி உங்களுக்கு ஆணையிட்டது நான்தான். இதோ நான் தோன்றிவிட்டேன். ஆகவே நானே உங்களைக் காட்டிலும் பெரியவன் என்றார் பிரம்மா. vishnu சிரித்தபடி, நீ மண்ணிகழ்ந்த பின்னரும் என்னுள் ஆணைகள் பிறந்தபடியே உள்ளது. நீ என் நாபிகமலத்தில் வாழ்பவன், எனக்கு முழுதும் கட்டுப்பட்டவன் என்றார். கோபத்தில் பிரம்மா முகம் சிவக்க அவர் நெற்றிப்பொட்டில் இருந்து ஒரு தீப்பொறி கிளம்பியது. அது தீப்பிழம்பாக மாறி கடுவெளியில் அனல் தூணாக நின்றது. ஆதி அந்தம் இல்லாமல் இன்மைக்கும் இருப்புக்கும் இடையே பேருருவம் கொண்டு நின்றது. அவர்கள் இருவரையும் நோக்கி நெருப்புத்தூண் பேசத் தொடங்கியது. தாங்கள் இருவருக்குள்ளும் ஆணைகள் இட்டது நான்தான். அண்டசராசரங்கள் உள்ளே அனலாயிருந்து அனைத்தையும் இயக்குவது நான். ஆக்கி இயக்கி காத்து அழித்து அருளி விளையாடுவது நான். எனக்கு துணை நிற்க உங்கள் இருவரையும் படைத்தேன் என்றது அனல். எம்மை அறிக என்று பிரம்ம vishnuவுக்கு ஆணையிட்டது அனல். அதன் மொழியை அறிய அன்னவாகனத்தில் சென்றார் பிரம்மா. அதன் ஆழத்தை அறிய பன்றி வடிவம் கொண்டு சென்றார் vishnu. ஆழத்தின் பெயர் இன்மை, அதன் நிறம் கருமை தான் என்ற நினைவை இழந்தார் vishnu. அனலுடன் ஒன்றேன ஆனார். அதன் ஒரு பகுதிதான் என்பதையும் தானும் சிவம் என உணர்ந்தார். அனல் தூண் அவரை வாழ்த்தி, கரிய வண்ணம் உன் நிறமாகுக, உலகைக் காத்து அருள்க என்றது அனல். எனக்கு நிகராக கோவில்கள் உனக்கு அமையட்டும் என வாழ்த்தினார் சிவம்.
பிரம்மன் சென்ற இடத்தின் பெயர் இருப்பு. திசைகள் பெருகியபடியிருந்தது. உடல், உள்ளம், உணர்வு, உயிர் என திசைகள் விரிய திசைக்கோரு முகம் பிரம்மாவுக்குத் தோன்றியது. முடிவில்லா இறையை நோக்கி ஐந்தாவது முகம் எழும் தருணம் ஆணவம் என்ற முகமாய்த் திரிந்துதான் மட்டும் உயர்ந்த கடவுள் என்றது. நம் மூவருள் உயர்ந்தவன் தானே என்றார் ஐந்து முகம் கொண்ட பிரம்மா. அனல் தூணின் குரல் இடியென ஒலித்தது. ஆணவத்தில் அறிவை இழந்த பிரம்மா, உன் ஆணவத்தை அழிக்க என் வடிவில் எழுக அழைக்கும் தெய்வம் என ஆணையிட்டது அனல். அனல் மகுடம் சூடி மண்டையோடு மாலையணிந்து நாக ஆபரணம் சூடி ஆடைகள் ஏதும் இல்லாமல் நிர்வாண கோலத்தில் எழுந்தான் காலவடிவான பைரவன். மரணம் கரிய நாய் வடிவில் அவன் பின் ஓடி வந்தது. பிரம்மாவின் ஆணவத்தின் வடிவான ஐந்தாம் தலையை தன் விரல் நகத்தால் கிள்ளி எடுத்தான் பைரவன். ஆணவம் இழந்து நான்முகனாய் நின்ற பிரம்மனை படைத்தல் உன் தொழிலாகுக. என்னில் ஒரு பகுதி கையிலை மலையிலிருந்து அழைக்கும் தொழில் செய்யும் அவனை ருத்திர சிவன் என்றழைப்பீர்கள் என்று சொல்லி மறைந்தது அனலாய் நின்ற பரசிவம்.